இன்னைக்கு நம்ம சேனல்ல விந்து அணுக்களை எல்லாம் ரொம்ப ரொம்ப தரமா மாற்ற, ஒட்டுமொத்த உடலுக்குமே அதிக உணர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். நாட்டு பசுனை கால் ஸ்பூன் எடுத்து சேர்த்திக்காங்க. பாதாம் பிசின் சிறிதளவுக்கு எடுத்து இடிச்சு போட்டுக்காங்க. முருங்கை பிசின் சிறிதளவுக்கு எடுத்து இடிச்சு போட்டுக்காங்க. இந்த இரண்டு பிசின்களும் ஒரே அளவு தான். அதுக்கப்புறம் சுக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறோம், இதையும் தட்டி போட்டுக்காங்க. கிராம்பு மட்டும் நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள்ல பாதி அளவுக்கு எடுத்து அந்த மேல இருக்கக்கூடிய மொட்டு பகுதியை மட்டும் எடுத்துட்டு இதில் போட்டு நல்லா இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்காங்க. நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் வறுபடட்டும். நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பிசினுமே நம்மளுடைய நரம்புகளுக்கு அதிகமான பலத்தை சேர்க்கும். இதனால விந்து உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. நம்மளுடைய விந்துவின் தரத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய அற்புதமான பொருட்கள் தான் இது. நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாத்திற்கும் அதிகமான உணர்வை தந்து தாம்பத்தியத்துல முழுமையான உணர்வோடு நீங்க செயல்பட இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. இந்த நான்கு பொருட்களும் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் ஆண்களுக்கு. இப்ப பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இது மிக்சியில போட்டு நல்லா பவுடரா அரைச்சி இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஒரு பவுல்ல சேர்த்து தேன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிட்டுடுங்க. இரவு நேரத்தில் சாப்பிடுங்க. இதை நாற்பத்தி எட்டு நாட்கள் டெய்லியும் இரவில் மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்தியத்தில் ரொம்ப அதிகமான இன்பத்தை கொடுக்கும். விந்தும் நல்லா தரமாக நல்லா கட்டித்தன்மையாகும். அதனால் ஒட்டுமொத்த தாம்பத்தியத்திற்கும் ஒரு அற்புதமான மருத்துவம் தான்.